கடன் நிறைய இருக்குன்னு கவலைப்படாதீங்க. கடனை கொடுக்குன்ற எண்ணம் இருக்கா, அது ஒன்னே போதும். அந்த கடனை உங்களால கொடுக்க முடியும். அல்லாஹ்வினுடைய உதவி நிச்சயமாக உங்களுக்கு வரும். நான் கம்மியா சம்பளம் வாங்குறேன், என்னால கொடுக்க முடியுமா, இத்தனை லட்ச ரூபா கடன் வாங்கிட்டேனே, என்னால எப்படி அடைக்க முடியும், அதெல்லாம் கவலையே படாதீங்க. கொடுக்கணுன்ற எண்ணம். கடன் வாங்கிட்டோம், அக்காட்ட கடன் வாங்கிட்டோம், தம்பிகிட்ட கடன் வாங்கிட்டோம், ஃப்ரெண்டுகிட்ட கடன் வாங்கிட்டோம், மனைவியுடைய நகையை அடகு வச்சுட்டோம், இப்ப என்ன செய்யறது, நம்ம கொடுக்கணுமே, அந்த அந்த கவலை இருக்கு பாத்தீங்களா? அந்த கவலையும் அந்த எண்ணமும் அந்த தேட்டம் இருக்குல்ல, இதை அல்லாஹு தஆலா பாக்குறான். ச கடன் வாங்கிட்டு கொடுக்கன்னு நினைக்கிறான் என்னுடைய அடியான். இதை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹனுடைய உதவி அவனுக்கு இருக்கும், அவன் கடனை அடைப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால நம்மளால அடைக்க முடியாதுன்னு கிடையாது. கொடுக்கணும்னு என்ன இருந்தா அல்லாஹனுடைய உதவி வரும். ஏதாவது ஒரு விதத்துல எப்படி நம்ம அடைச்சோன்னு நமக்கே தெரியாது. அப்படி ஒரு அதிசயத்தை கடன் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கவலை நம்மள்ட்ட இருந்தா அல்லாஹ் நிகழ்த்தி காமிப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்போ கடனை கொடுக்கணும்னு நினைங்க, அல்லாஹுடைய உதவி வரும். அல்லாஹ் மக்ஃபீனி பி ஹலாலிக வ ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக மன் சிவாக்ன்ற துஆ இஹ்லாஸ ஓதுங்க. மலையளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை அல்லாஹு தஆலா நிவர்த்தி பண்ணி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிம அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, கடன் சுமை, கடன் வாங்காத ஆளே இந்த உலகத்துல இல்லை. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே என்ன செஞ்சிருக்காங்க, கடன் வாங்கியிருக்காங்க. நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கோடீஸ்வரனே என்ன செய்யறான், கடன் வாங்க தான் செய்யறான். அப்ப நான் இவ்வளவு கடன் பட்டனே, கடன் வாங்கிட்டனே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம கடன் வாங்க தான் செய்வோம், கடன் வாங்கி தான் ஆகணும். சில பேர் தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக வேண்டி கடன் வாங்கியிருப்பாங்க, ஆஹ் மருத்துவமனை செலவுக்காக வேண்டி கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது வீடு கட்டுறதுக்காக வேண்டி கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது பிள்ளைகளுடைய படிப்புக்காக வேண்டி கடன் வாங்கியிருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு வகையில இக்கட்டான ஒரு சூழ்நிலையின் காரணமாக கடன் வாங்குறதை நம்ம பார்க்க முடியும். இன்னும் சில பேர் இருக்காங்க, அதாவது இது மாதிரி கடன்லாம் கூடவே கூடாது, தேவையில்லாததுக்கெல்லாம் டிவி வாங்குறதுக்கு கடன், அதெல்லாம் தேவை, அத்தியாவசியம் அதெல்லாம். ஒரு நல்ல மொபைல் வாங்குறதுக்கு கடன், அது போல ஒரு நல்ல லேப்டாப் வாங்குறதுக்கு, ஒரு பைக் வாங்குறதுக்கு டியூவில் பைக் எடுக்கிறோம், டியூவில் ஃபோன் எடுக்கிறோம், பைக் எடுக்கிறோம். இந்த கடன்லாம் கூடுமானா கூடாது. இதெல்லாம் அத்தியாவசிய தேவை இல்லை. நம்மளால எது முடியுமோ அதை வச்சு என்ன செஞ்சிடணும், அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு பொருந்தி கொண்டு வாழ்ந்து போயிடணும். இது மாதிரி கடன்களை நம்ம இன்னைக்கு அதிகமா பார்க்கிறோம். அத்தியா அத்தியாவசியம் இல்லாம அனாவசியமாக தேவையில்லாததெல்லாம் கடன் வாங்குறது. இது மாதிரி கடன்கள் வாங்குறதுக்கு மார்க்கத்துல அனுமதியே கிடையாது. சரி, நிறைய கடன் சுமைகள் எனக்கு இருக்கு, கடன் நிறைய வாங்கிட்டேன், நான் என்ன செய்யறது, அதை விட்டு நான் வெளியே வரணும், போதிய வருமானம் இல்லை, ஆஹ் அதை அடைக்கிறதுக்குண்டான சக்தி எனக்கு இருக்கான்னு தெரியல, நான் வாங்குறதே கம்மியான சம்பளம் தான், ஆனா பதினேழு லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா, ஆஹ் முப்பது லட்ச ரூபா இப்படி கடன் வந்து மலையளவு இருக்கு. இப்ப நான் என்ன செய்யறது, இந்த கடன்ல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் என்ன செய்வோம், யோசிப்போம். என்ன செய்யன்னு தெரியாம திகைச்சு போய் நிற்போம். இவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு ஹதீஸ் தான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் தான் கடனை கொடுக்க வேண்டும் என்ற கவலையில இருக்கிறாரோ, கடன் வாங்குறாரு, வாங்கும் போதே அந்த கடனை திரும்ப கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது, கடனை எப்ப கொடுக்க போறோமோ அப்படின்ற கவலையும் எண்ணமும் அவருக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. கொடுக்கணும் கொடுக்கணும்ன்றது. தங்கச்சிட்ட கடன் வாங்கியிருக்கோம், அக்காட்ட கடன் வாங்கியிருக்கோம், ஃப்ரெண்டுகிட்ட கடன் வாங்கியிருக்கோம், மனைவியுடைய நகை அடகுல இருக்கு, திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு, அந்த கவலை இருக்குது. இப்படிப்பட்டவருக்கு அல்லாஹனுடைய உதவி நிச்சயமாக வரும். அந்த கடன் அவர் சீக்கிரமா அடைச்சிருவார். காரணம், கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கு, அந்த கடனை எப்படியோ கொடுத்துடணும் அப்படின்ற அந்த எண்ணத்துக்கு அல்லாஹு தாலா சீக்கிரமே அந்த கடனை கடனை கொடுக்க வைப்பான். அல்லாஹனுடைய உதவி அவருக்கு இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்கிட்ட நிறைய வருமானம் இல்லை, நான் கம்மியா தான் சம்பளம் வாங்குறேன், அளவுக்கு மீறி தகுதிக்கு மீறி கடன் வளர்ந்து போய் இருக்குது, இவ்வளவு கடனை எப்படி அடைக்க போறேன்னு தெரியலையே, என்ன செய்யறது அப்படின்னு நம்ம யோசிப்போம். கொடுக்கணும் உங்களுக்கு என்ன இருக்குதா, கடனை திரும்ப கொடுத்தரணும், அந்த கவலை இருக்குதா, நிச்சயமாக அல்லாஹு தாலா கண்டிப்பாக அவனுடைய உதவி உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கடனை அல்லாஹு தாலா உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பான். இது முதலாவது. ரெண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலை அளவுக்கு கடன் இருந்தாலும், மலை அளவுக்கு ஒரு பெரிய மலை அளவுக்கு நம்மள்ட்ட கடன் இருந்தாலும் அந்த கடன் சீக்கிரமாக அடையறதுக்கு அல்லாஹுடைய தூதர் ஒரு அற்புதமான ஒரு துஆவை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இந்த துஆவை நாம் தொடர்ந்து ஓதினால், இஹ்லாஸாக தொடர்ந்து ஓதினால், மலையளவு கடன் இருந்தாலும், நீங்க எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, சில பேர்லாம் யோசிப்போம், நம்மளால அந்த கடனை அடைச்சிருவோமா, நம்மளால முடியுமா, நம்ம மாத சம்பளமே வீட்டுக்கு பத்த மாட்டுது, அந்த செலவு இந்த செலவும் போயிடுறது, எப்படி கடனை நம்ம அடைப்போம், எப்படி நகையை திருப்ப போறோம், என்ன செய்ய போறோம், ஒரு திகைப்பிலேயே இருப்போம். அவங்களுக்கெல்லாம் அந்த துவா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அல்லாஹ் மஃபீனி பி ஹலாலிக்க வ ஹராமிக்க வ அக்னினி பி ஃபலிலிக அம்மன் சிவா. இந்த துஆவை யார் தொடர்ச்சியாக இஹ்லாஸாக கடன் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஓதுகிறார்களோ, நீங்க கம்மியா சம்பளம் வாங்கிட்டு போங்க, அல்லது உங்களுக்கு அந்த சக் அந்த கடனை அடைக்கிறதுக்கு சக்தி இல்லாம கூட இருந்துட்டு போங்க, நீங்க உங்களால முடியாது அப்படின்னு நீங்க எப்படி வேணா நீங்க நினைச்சுக்கோங்க, ஆனா அல்லாஹுடைய உதவி ஏதாவது ஒரு ஒரு இடத்துல இருந்து வந்து உங்களுக்கு அந்த கடனை அல்லாஹு தஆலா நிச்சயமாக அந்த கடனை உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பான். அந்த கடனை அல்லாஹு தாலா அடைப்பதற்கு அவன் பொறுப்பேற்பான். இந்த துவாவை நம்ம அதிகமாக ஓதினால் மலையளவு கடன் இருந்தாலும் அந்த கடன் தீரும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாக்காக இருக்கு. அப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல கடன் நிறைய இருக்குன்னு கவலைப்படாதீங்க. கடனை கொடுக்குன்ற எண்ணம் இருக்கா, அது ஒன்னே போதும், அந்த கடனை உங்களால கொடுக்க முடியும். அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக உங்களுக்கு வரும். நான் கம்மியா சம்பளம் வாங்குறேன், என்னால கொடுக்க முடியுமா, இத்தனை லட்ச ரூபா கடன் வாங்கிட்டேனே, என்னால எப்படி அடைக்க முடியும், அதெல்லாம் கவலையே படாதீங்க. கொடுக்கணுன்ற எண்ணம், கடன் வாங்கிட்டோம், அக்காட்ட கடன் வாங்கிட்டோம், தம்பிகிட்ட கடன் வாங்கிட்டோம், ஃப்ரெண்டுகிட்ட கடன் வாங்கிட்டோம், மனைவியுடைய நகையை அடகு வச்சுட்டோம், இப்ப என்ன செய்யறது, நம்ம கொடுக்கணுமே, அந்த அந்த கவலை இருக்கு பாத்தீங்களா? அந்த கவலையும் அந்த எண்ணமும் அந்த தேட்டம் இருக்குல்ல, இதை அல்லாஹு தஆலா பாக்குறான். சே, கடன் வாங்கிட்டு கொடுக்கன்னு நினைக்கிறான் என்னுடைய அடியான். இதை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அல்லாஹனுடைய உதவி அவனுக்கு இருக்கும், அவன் கடனை அடைப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால நம்மளால அடைக்க முடியாதுன்னு கிடையாது. கொடுக்கணும்னு என்ன இருந்தா அல்லாஹனுடைய உதவி வரும். ஏதாவது ஒரு விதத்துல எப்படி நம்ம அடைச்சோன்னு நமக்கே தெரியாது. அப்படி ஒரு அதிசயத்தை கடன் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கவலை நம்மள்ட்ட இருந்தா அல்லாஹ் நிகழ்த்தி காமிப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்போ கடனை கொடுக்கணும்னு நினைங்க, அல்லாஹுடைய உதவி வரும். அல்லாஹ் மக்ஃபீனி பி ஹலாலிக வ ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக மன் சிவாக்ன்ற துஆ இஹ்லாஸ ஓதுங்க. மலையளவு கடன் தந்தாலும் அந்த கடனை அல்லாஹு தஆலா நிவர்த்தி பண்ணி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.